இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, தினம் ஒரு திருப்பாடல் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு பதிலுரை பாடலாக நாம் பாட கேட்டது திருப்பாடல் 85. திருப்பாடல் 85 நாட்டின் நலனுக்காக மன்றாடக்கூடிய ஒரு பாடலாக இருக்கின்றது. இந்த பாடலானது பாடக தலைவராக இருக்கக்கூடிய கோராகரியின் புகழ்பாவாக இருக்கின்றது. இந்த கோராகரின் புகழ்பா என்பது என்ன என்பதை சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, யூத குலத்திலே 12 குலங்கள் இருக்கின்றன. அந்த 12 குலங்களிலே ஒரு குலம் லேவியர் குலம். அந்த லேவியர் குலத்தில் ஒரு பிரிவினர் தான் இந்த கோராகினர் பிரிவினர். இந்த கோராகிரிய பிரிவினர் இரண்டு தொழில்களை செய்யக்கூடிய மக்களாக இருந்தார்கள். முதலிலே அவர்கள் செய்து வந்த தொழில் பாடல் பாடுவது. இரண்டாவதாக அவர்கள் செய்து வந்த தொழில் ஆலயத்திற்கு முன்பாக நின்று அந்த ஆலயத்தினை காவல் காக்கக்கூடிய அந்த பணியினை செய்து வந்தார்கள். ஆக இந்த பாடல் பாடக்கூடிய இந்த கோராகரிய பிரிவினர் நாட்டின் நலனுக்காக இறைவனிடம் மன்றாடுகின்றார்கள். ஆம் அன்பிகிற மக்களே, இந்த பாடலிலே நாம் என்னத்தை பார்க்கின்றோம் என்றால், இறைவனுடைய பேரன்பும் இறைவனுடைய உண்மையும் ஒன்றாக இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு வாழ்வாக இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதைதான் குறிப்பேடு எழுதிய முதல் புத்தகம் அதிகாரம் 6:22, 9:17, 26:1 நாம் பார்க்கின்றோம். ஆம் அன்பிகிற மக்களை, ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தருக்கு ஒரு அழகான குடும்பம் இருந்தது. அந்த அழகான குடும்பத்திலே இரண்டு பிள்ளைகள் இருந்தனர். இரண்டு பிள்ளைகளும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்து நேசித்து பாச சகோதரர்களாக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு முறை வீட்டிலே விளையாடி கொண்டு இருக்கின்ற பொழுது விளையாட்டு தருவாயிலே அவர்களுக்கிடையே கருத்து முரண்பாடு வருகின்றது. கருத்து முரண்பாடு வாய்ச்சண்டையாக மாறுகின்றது. வாய்ச்சண்டை கைகலப்பாக மாறுகின்ற பொழுது ஒருவர் மற்றவரை பார்த்து இவ்வாறாக கூறுகின்றார்கள்: பெற்றோர்கள் என்னைத்தான் பெற்றார்கள், உன்னை பெற்கவில்லை, உன்னை தத்தெடுத்து வளர்த்தார்கள் என்று அண்ணன் தம்பியை பார்த்து கூறுகின்றான். இந்த வார்த்தைகளை கேட்ட தம்பி உள்ளம் கலங்கி தன்னுடைய அண்ணனை பார்த்து இவ்வாறாக கேட்கின்றார்: அண்ணா, பெற்றோர்கள் உன்னை வேண்டுமானால் பெற்றெடுத்திருக்கலாம், என்னை தத்தெடுத்திருக்கலாம், ஆனால் பெத்த பிள்ளைக்கும் தத்து பிள்ளைக்கும் வித்தியாசம் உமக்கு தெரியுமா என்று தம்பி தன்னுடைய அண்ணனை பார்த்து கேட்கின்றான். அதற்கு அண்ணன் சொல்கின்றான், எனக்கு வித்தியாசம் தெரியவில்லை, உமக்கு தெரிந்தால் எனக்கு கூறும், நான் கற்றுக்கொள்கிறேன் என்று அண்ணன் தம்பியை பார்த்து கூறுகின்றான். தம்பி தன்னுடைய அண்ணனை பார்த்து இவ்வாறாக கூறுகின்றார்: பெத்த பிள்ளைக்கும் தத்து பிள்ளைக்கும் வித்தியாசம் இதுதான். பெத்த பிள்ளையை தன்னுடைய தாய் தன்னுடைய வயிற்றிலே சுமந்திருக்கின்றாள், ஆனால் தத்து பிள்ளையை தாய் தன்னுடைய இதயத்தில் சுமந்திருக்கின்றாள். ஆகவே பெத்த பிள்ளைக்கும் தத்து பிள்ளைக்கும் இதுதான் வித்தியாசம் என்று தம்பி தன்னுடைய சகோதரனான அண்ணனை பார்த்து கூறுகின்ற பொழுது, இந்த நிகழ்வுகளை எல்லாம் தாயானவள் சமைத்து கொண்டு இருக்கின்ற பொழுது இந்த சண்டையை கேட்கின்றாள். உடனே ஓடோடி வருகின்றாள். தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து இவ்வாறாக கூறுகின்றாள், பிள்ளைகளை, நீங்கள் தத்து பிள்ளையாக இருக்கலாம் அல்லது பெற்ற பிள்ளையாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் இருவருமே என்னுடைய உயிர் பிள்ளைகள், அன்பு பிள்ளைகள், பாச பிள்ளைகள், நேச பிள்ளைகள் என்று தாயானவள் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கும் அவர்கள் யார் என்பதனை புரிய வைக்கின்றாள். ஆம் அன்பிய மக்களே, எப்படி இந்த பெத்த பிள்ளையும் தத்து பிள்ளைகளும் பெற்றோர்களுக்கு உயிர் பிள்ளைகளாக, அன்பு பிள்ளைகளாக, பாச பிள்ளைகளாக இருக்கின்றார்களோ, சாதாரண மனித குலத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களை பிள்ளைகளை பிரித்து பார்க்காமல் அன்பு பிள்ளைகளாக, உயிர் பிள்ளைகளாக பார்க்கிறார் என்றால், நம்மை படைத்தவர் பெத்த பிள்ளை பெற்றோர்களை விட மிகவும் சிறப்பானவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே கடவுளாகிய ஆண்டவர் இவ்வாறாக கூறுகின்றார், என்னுடைய பேரன்பும் உண்மையும் என்னாலும் உங்களோடு இருக்கும். என்னுடைய பேரன்பு உங்களோடு இருக்கின்ற பொழுது உங்களுக்கு அருள் வரங்களும் ஆசீர்வாதங்களும் நிறைவாக கிடைக்கும். நான் உங்களுக்கு இரக்கத்தையும் அருளையும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடையாக கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். இந்த ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்களோடு தங்க வேண்டும் என்றால் நீங்கள் என்னுடைய பேரன்புக்குரிய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பதைத்தான் திருப்பாடல் 85 நமக்கு தரக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. ஆம் அன்பு இறை மக்களே, நாம் இறைவனுடைய பேரன்புக்குரிய பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது ஆண்டவர் நல்லதையே நமக்கு அருள்வார், நல்விளைவை நாம் நாடும் நல்கும், நீதி அவர் முன் செல்லும் என்று சங்கீத ஆசிரியர் கூறுகின்றார். ஆம் அன்பு இறை மக்களே, இதைதான் புதிய ஏற்பாடில் பார்க்கின்றோம். சக்கேயுடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். சக்கேயு இறைவனுடைய பேரன்பை உணர்ந்தவராய் இருக்கின்றார். ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இன்முகத்தோடு தன்னுடைய இல்லத்தில் வரவேற்று அவருக்கு உணவு கொடுக்கின்றார். அதை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சக்கேயுடன் இவ்வாறாக கூறுகின்றார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று கடவுளாகி ஆண்டவர் தன்னுடைய பேரன்பை அந்த சக்கேயுக்கு வெளிப்படுத்துகின்றார். சக்கேயுவும் இறைவனுடைய பேரன்பில் முழுவதுமாக அனுபவித்தவராய் ஆண்டவரை இறுக்கமாக பற்றி கொள்கின்றார். இரண்டாவதாக, விபச்சாரத்தில் பிடிபட்ட அந்த பெண்ணை மற்றவர்கள் அனைவரும் கல்லெறிந்து கொள்வதற்கு இழுத்து வருகின்ற பொழுது கடவுளாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவளை பார்த்து கூறுகின்றார், தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார். பாவிகளை யாரையும் தண்டிப்பதற்காக இறைமகன் இயேசு கிறிஸ்து வரவில்லை, மாறாக பாவிகள் அனைவரும் மனமாற வேண்டும், அவர்கள் இறைவனுடைய பேரன்பை தன்னுடைய வாழ்க்கையிலே உணர வேண்டும் என்பதற்காக பாவிகள் அனைவரையும் மன்னித்து அவர்களை தன் பக்கம் ஈர்த்துக் கொள்கின்றார். அங்கே இறைவனுடைய பேரன்பு வெளிப்படுகின்றது. இறைவனுடைய பேரன்பை சுவைத்தவர்கள், அனுபவித்தவர்கள் என்றும் இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ள அன்பு பிள்ளைகளாக இருந்தார்கள். ஆம் அன்பிறை மக்களை, சிந்தித்து பார்ப்போம். நாம் இறைவனுடைய பேரன்பை உணர்ந்திருக்கின்றோமா? இறைவனுடைய பேரன்பு நமக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தருகிறது என்பதை உணர்ந்திருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்ப்போம். ஜெபிப்போமா? அன்பு இறை மக்களை, இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய வாழ்வையும் நிறைவாக ஆசீர்வதித்து அவருடைய பேரன்பை ஒவ்வொரு நாளும் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். அவருடைய பேரன்பை அனுபவித்து சுவைத்து வாழக்கூடிய மக்களாகக்கூடிய நாம் இறைவனுடைய இறையரசை மண்ணிலே நிறைவேற்ற இறைவனுடைய அருளை ஆசிரிய வேண்டி தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே இறைவனுடைய பேரன்புக்குரிய பிரமாணிக்குரிய மக்களாக இருக்கின்ற பொழுது இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வித்து காப்பாராக. ஆமேன்.